Supreme Mobiles in amazing ஆடி. நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி.
Baby Amore eco friendly baby products அனைத்தும் கிடைக்கும் இடம் நுங்கம்பாக்கம் மற்றும் மெரினா மால்.
Theatre owner எதுக்காக என்கிட்ட இந்த கேள்வி கேட்குறேன்னு நினைக்காதீங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து ரொம்ப ஓப்பனாக சொல்லுவீங்க, நான் ஆமாம் நான் ஒரு தளபதி ஃபேன். ஸோ jailer ஓட ஆடியோ லான்ச் வர நேற்று தான் போச்சு.
ம்
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த பருந்து காக்கா கதையெல்லாம்?
இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து I believe Rajini sir super star. அது வந்து எந்த டவுட்டுமே கிடையாது. That is my opinion or that should be everyone's opinion. ஏன்னா அவர் ஒரு லெஜெண்ட். பட் அவர் சொல்லியிருக்கே மாட்டார். எனக்கு தெரிஞ்சு even even the wildest of dreams அவர் தளபதியை சொல்லியிருக்க மாட்டார் அப்படி. ஏன்னா அவர் தளபதி மேலே அவ்வளோ பெரிய ரெஸ்பெக்ட் இருக்குது. தளபதிக்கும் சூப்பர் ஸ்டார் மேலே அவ்வளோ பெரிய மரியாதை, ஒரு இன்ஸ்பிரேஷனை பார்த்தவர்.
ம் ம் ம்
பட் அன்டவுட்டட்லி நம்பர் ஒன் அப்படின்னு சொன்னால் தளபதி தான் ரைட் நோ. இந்த மொமெண்ட்டில் உங்களுக்கு தளபதி number one in collection wise, ஒரு ஃப்ரெஷ் டிமாண்ட் எல்லாமே தளபதி is number one.
okay okay அப்படியா?
நீங்கள் நான் ஃபேனாக சொல்லல, பட் எனி பர்சன் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு தெரியும்.
ஓகே
இன்ஃபேக்ட் சூப்பர் ஸ்டாரே ஒரு ஒரு ஸ்பீச்சை சொல்லியிருப்பாரு, நான் ஒரு ஏர்போர்ட்டில் போனால் அவரோட இன்னொருத்தர் ரசிகர் வந்து க்ரௌட் பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்னு, அவரோட காலம் வந்துருச்சு. அதுதான் தளபதி வந்து not just cinema, is focusing on many other aspects, social service அதெல்லாம். So I don't think you have to compare confine him to a title. இந்த டைட்டில் அவருக்கு வேணும் அப்படின்னு சொல்லவே இல்லை. ஆஸ் அ ஃபேன் இப்போ சொல்கிறேன், தளபதி ஒரு பெரிய டைட்டில் தான். இப்போ சூப்பர் ஸ்டார் எவ்வளோ பெரிய டைட்டிலோ ஈக்குவலாக இல்லை அது கூட மேலே கூட நான் சொல்லுவேன். ஸோ தளபதி ஒரு பெரிய டைட்டில். ஸோ அது ஏன் இவர் இன்னொரு டைட்டில் ஆசைப்பட மாட்டார்? அவரே அடுத்த சூப்பர் ஸ்டார்னு ரஜினி சார் தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு.
சரி, okay okay.
So I wouldn't say.
What if ஒரு டைமில் சொல்லுவாங்கல்ல, ரஜினி சாரோட படம் வந்து சுமாராக போவோன்னுவாங்க. ஆனால் அந்த வருஷத்தோட பெரிய கலெக்ஷனில் அந்த படம், ஈவன் பாபாவும் அந்த மாதிரி தான் நினைக்கிறேன், டாப் டென் கலெக்ஷனில் அது இருக்கும். ஆனால் இப்போ வரைக்கும் அது ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஃப்ளாப்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ மிஸ்டர் விஜய் அவர்கள் அந்த கட்டத்தை நெருங்கிட்டாரா? ஏன்னா பீஸ்ட் வந்து பார்க்கும்போது கிரிட்டிக்காக பயங்கரமாக அந்த படத்தை போட்டாங்க. பட் ஸ்டேஜ்லேயே கலாநிதி மாறன் அவர்களே சொல்கிறார், ரஜினி சார் சொல்கிறார், அந்த படம் வந்து ஒரு ப்ராஃபிட்டான படம். எதனால எப்படி
நீங்கள் சொன்னது தான், அவர் அந்த ரேஞ்ச் ரீச் ஆகிட்டார். Not just no, ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி ரீச் that spot.
ரொம்ப சுமாரான படம் கொடுத்தாலும் அது ஒரு
அவர் படம் ஆவரேஜ் மிக்ஸ்ட் ரிவ்யூஸ் இருந்தாலுமே it's blockbuster. Thalapathy, super star Ajith sir மூணு பேருக்குமே ஃப்ளாப்ன்றது கான்செப்டே கிடையாது. மூணு பேருமே படம் ரிலீஸ் ஆனாலே போட்ட படம் வந்துடும்.
okay. What in case of அண்ணாத்தைக்கு என்னாச்சுன்னு சொன்னேன். ஏன்னா எங்களுக்கு ஆடியோ லஞ்ச் பார்க்கும்போது தலைவர் நிறைய படங்கள் சொன்னார். பட் அண்ணாத்தை வந்து அவர் எங்கேயுமே அவர் மென்ஷன் கூட பண்ணலை. ஸோ அது எப்படி இருந்துச்சு தேட்ரிக்கல் வைஸ் அண்ணாத்தை?
இல்லை, அண்ணாத்தை வந்து எதிர்பார்த்தாலும் கண்டிப்பாக போகல, அது that's a fact. But ரூரலில் வந்து it was a very good hit தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சென்னையில் உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா படம் வந்த அடுத்த நாள்ல இருந்து five days flood.
Ah ah ah
So people couldn't come to theatre. ஏன்னா சூப்பர் ஸ்டார் படம் கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கணும் ஆசைப்படுவாங்க. படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ எல்லாருமே பார்க்கணும் ஆசைப்படுவாங்க. பட் டியூ டு ஃப்ளட்ஸ் நம்மளே தேட்டர் வந்து ஃபைவ் டேஸ் மூடி தான் வச்சிருந்தோம். ஸோ அந்த சமயத்தில் உங்களுக்கு ஃபைவ் டேஸ் கேப் வந்துச்சுன்னா அந்த படத்தோட சாரும் போயிடும். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து அண்ணாத்த எதிர்பார்த்தாலும் போகல. பட் இன்ஃபேக்ட் ரூரல் சைடில் Annaatthe was a very big hit.
So what was இப்போ இப்போ விஜய் சாரோட கடைசியாக வந்த படங்களில் இதுதான்ப்பா கொஞ்சம் சுத்தமாக போகல அந்த மாதிரி?
I I think after Puli I don't think anything was ஃப்ளாப்னு சொல்ல மாட்டேன் எதுவுமே.
ஓகே, எல்லாமே ஒரு ஆவரேஜ் ஹிட் அந்த மாதிரி மட்டும்தான்.
Average hit, everything is average. I mean almost everything is blockbuster.
right.
ஒன்று ரெண்டு மேபி பைரவா, பீஸ்ட்லாம் நீங்கள் வந்து ஹிட்னு சொல்லலாம். We can't say it's a flop.
okay. அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஹை ஆக ஆக ஒருவேளை படம் சுமாராக இருந்தால் கூட அது ரொம்ப மொக்கையாக இருக்குன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது இப்போ? ஏன்னா இப்போ leo க்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன் படம் வரத்துக்கு முன்னாடி அது வானத்தை தொடுது. அந்த எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குது? அது பயமாக இருக்கா ஒரு கட்டத்தில்?
அந்த டீமுக்கு அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இருக்கிறதுனால தான் அவங்க அவ்வளோ ஹைப் கொடுக்குறாங்க எனக்கு தோணுது. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் கொடுத்து அதை சாட்டிஸ்ஃபை பண்ணல அப்படின்னா மக்கள்கள், even if the movie is nice, expectation satisfy பண்ணல அப்படின்னா உங்களுக்கு வந்து டிசப்பாயிண்ட் ஆக தான் செய்வாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ leo க்கு அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் தராங்க அப்படின்னா டீம் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்குது கண்டென்ட் மேலே. So I am very sure. ஏன்னா லோகேஷும் சரி தளபதியும் சரி உங்களுக்கு வந்து அவங்களோட காம்பினேஷன் ஆல்ரெடி மாஸ்டர் இருந்து எவ்வளோ பெரிய டியூரிங் கோவிடே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய இப்போ மியூ நான் ரெடி சாங்கே மெகா வைரல் சாங்காக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அவங்க they'll justify their promotion.
Okay, so நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு தளபதி ஃபேன் அவரோட இந்த பொலிட்டிக்கல் ஸ்பீச்? ஸோ ஆடியோ லான்ச்சில் எல்லாருமே ஒரு பக்கம் இந்த காக்கா பருந்து கதைலாம் தாண்டி அவர் என்ன ஒரு கதை சொல்ல போறான்ற மாதிரி இப்போ அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் போயிடுச்சு.
இல்லை இல்லை அவரை வந்து I am very very happy for. ஏன்னா அவர் பண்ணுற ஒரு ஒரு சோஷியல் வெல்ஃபேர் ஆக்டிவிட்டி, இப்போ லாயர்ஸ் கூட மீட் பண்ணி இந்த லீகல் எய்ட் ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஜெனுவின் அவர் பர்சனலாக மீட் பண்ணி பேசணும் தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஜெனுவின் பர்சன் வந்து பாலிடிக்ஸ்க்கு வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா எல்லாருமே பாலிடிக்ஸ் ஒரு பிஸ்னஸாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
Okay okay
அந்த சமயத்தில் இவ்வளோ பெரிய மார்க்கெட், டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் சம்பளம் வாங்குறேன்னு சொல்கிறாங்க. அதை விட்டுட்டு மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு வரும்போது அவரோட மென்டாலிட்டி உள்னும் ஆல்ரெடி ஃபேம் இருக்கு, அவருக்கு பணம் இருக்குது, எல்லாமே இருக்கும்போது எதுக்கு அவர் பாலிடிக்ஸ் வந்து கஷ்டப்படணும் அவசியமே கிடையாது. அதெல்லாம் விட்டு நான் மக்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு வராருன்னா கண்டிப்பாக he has that aim, he has that motive, he has that uh, perseverance to do something for the people.
okay
So கண்டிப்பாக அவர் வந்து வந்தாருன்னா he'll go really big. மக்கள் சப்போர்ட் அவர்கிட்ட இருக்கு. ஏன்னா மக்கள் can relate. ஒரு அண்ணா அந்த மாதிரி ஒரு நம்ம வீட்டு பையன் அண்ணா அந்த மாதிரி ஒரு ரிலேஷனும் is maintaining with people.
okay okay mister Revan டேரெக்டாக கேட்டார் போல, என்ன ஓகே நான் அரசியலுக்கு எல்லாம் ரெடியான்னு கேட்டீங்க போலயே.
So கண்டிப்பாக அவர் வந்து நான் நான் அதை பற்றி
நீங்கள் சொல்கிறீங்களே, அழகாக சொல்கிறீங்களே, அடுத்த ரெடி ஆகிட்டாரு வந்துட்டாருன்னு.
இது அவர் பண்ணுற ஆக்டிவிட்டி சொல்கிறேன். இந்த
ஓகே, அது கெஸ் பண்ண முடியுதுல, ஓகே இதுக்கான ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ் போடுறாரு.
இல்லை இல்லை நம்ம வந்து மக்கள் இயக்கத்தை பார்த்தாலும் போன எலெக்ஷன் நின்னாங்க, தளபதி டேரக்டா வரல, பட் எலெக்ஷன் நின்னாங்க. ஸோ அதை வச்சு நான் வந்து பாலிடிக்ஸ்லாம் அவர்கிட்ட வந்து பேசவே மாட்டேன். ஏன்னா it's very sensitive topic. நம்ம வந்து we not get too involved in all that. But of course our politics வந்தாருன்னா சப்போர்ட் பண்ணுற லட்சக்கணக்கான பேர் நானும் ஒருத்தன். அது that's undeniable. But அவர் வரணும்னு ஆசைப்பட்றேன்.
Okay okay fine. So வழக்கமாக நிறைய பேர் வந்து டீம் பார்க்குறாங்க. சூப்பர் ஸ்டார் கடைசியாக எப்போ வந்தார் ரோஹிணிக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சூப்பர் ஸ்டார் தியேட்டருக்குள்ள ரீசெண்ட் டைம்ல எதுவுமே வந்தது கிடையாது. மேபி ஆஃப்கோர்ஸ் வெளியே வேணா வந்துட்டு போவார், செலிப்ரேஷன் பார்ப்பாரு. I mean many stars actually வெளியே எல்லா தியேட்டரும் அவங்க ரவுண்ட்ஸ் போவாங்கன்னு I heard. So அந்த மாதிரி இருந்திருப்பேன். உள்ள வந்து super star family they come for every film, every super star film they be here only.
Okay,
In fact jailer ninety nine percent be coming here.
okay, சரி சரி.
So that they will, super star family is always here. Super star you have to, அவர் வந்தாருன்னா நம்ம தியேட்டர் ப்ரொடெக்ட் பண்ணுறதே பெரிய கஷ்டம். இப்போ ஆக்சுவலாக தளபதி பார்க்கும் போதே அவர்கிட்ட சொல்கிற விஷயம், நீங்கள் வரது இருந்தால் that's my dream. But நீங்கள் வந்தால் தேட்டர் காப்பாற்றுறது எவ்வளோ பெரிய கஷ்டம் எனக்கு தான் தெரியும் நான் சொல்லியிருக்கேன்.
ஆ, ஆ, ஆ.
Because it's ஏன்னா உங்கள் ஃபேன்ஸ் கோ கிரேசி ஓவர் உங்க. ஏன்னா சூப்பர்
வர வாய்ப்பு இருக்கா? நீங்கள் கேட்டிருக்கீங்களா அது மாதிரி ஏதாச்சும் வருவீங்களாண்ணா, யாருக்கும் தெரியாமல் வந்து மாஸ்க்லாம் போட்டுக்கிட்டு?
தளபதி தளபதி வந்து நான் கேட்காத எப்போல்லாம் எனக்கு சான்ஸ் கிடச்சிருக்கோ ஒரு தடவை கேட்டிருக்கேன்.
படமே இல்லையா?
ஏன்னா you know பெரிய ஃபேன். ஸோ அவர் தேட்டரில் உட்காந்து பார்க்க it's my dream. But பார்ப்போம்.
கடைசி முன்னாடிலாம் வந்திருக்காரா? இப்போ ஓகே, இப்போ அது கட்டை, அது கடைசியாக உங்களுக்கு ஞாபகம் வந்து
ஆ முன்னாடி வந்திருக்கேன். Because maybe early பீரியடில் கண்டிப்பாக வந்திருப்பார். I have not very much.
வாரிசு துணிவு அப்போது இருந்த கேள்வி ஒன் ஓ கிளாக் ஷோ இருக்கா இல்லையான்னு. ஆனால் இப்போ அப்படியே டோட்டலாக ஆறு மணியாச்சும் கொடுங்களன்ற மாதிரி இருக்குது. இது ஒரு பெரிய டிராஸ்டிக் சேஞ்சாக இருக்குது. இந்த ஒன்பது மணி ஷோ வந்து ஆஃபீஸ் அந்த ஒரு பிளானில் இருப்பாங்களா? காரணம் படம் அஞ்சு மணிக்கு பார்ப்பேன், பார்த்துட்டு ஆஃபீஸ் போவேன். இந்த கேங்கை மொத்தமாக அவங்கள இது பண்ண மாதிரி ஆயிடுச்சு.
இல்லை, இது வந்து affects entire community, cinema கம்யூனிட்டியே அஃபெக்ட் ஆயிடுச்சு.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அட்லீஸ்ட் இவ்வளோ கொடுக்கலாமேனா என்ன ஷோ இது?
இல்லை, minimum I would say five five o'clock should be ideal. ஏன்னா உங்களுக்கு வந்து தேட்டர் எங்களை விடுங்க, எங்களுக்கு எக்கனாமிக்கலி பெரிய அடி. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு ஷோ நாலு ஃபோர் டேஸ் நாங்கள் போட்டிருப்போம். Two shows five o'clock eight o'clock போட்டிருப்போம், ஒரு ஃபோர் அண்ட் செவன் போட்டிருப்போம். எங்களுக்கு சிக்ஸ் ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஒரு நாளைக்குமே டுவெல் ஷோஸ் கட்டாது. Twelve into four four days forty eight shows நாங்கள் வந்து மிஸ் பண்ணுறோம். ஸோ அந்த ஃபார்ட்டி எயிட் ஷோஸ் எங்களுக்கு economically we are getting a big hit.
ம் ம் ம்
உங்களுக்கு வந்து ஃபேன்ஸுக்கும் இந்த ஆஃபீஸ் கோயர்ஸ் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இப்போ ஒரு நாள் லீவ் போட்டு வர வேண்டியது இருக்கும், இல்லை பெர்மிஷன் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ அவங்களுக்கு அந்த அவங்களுக்கு ஒரு ட்ராபேக். இப்போ உங்களுக்கு ஜென்ரலாக ரோட்டில் தேட்டருக்கே வரமாட்டாங்க. பட் அவங்க ரெகுலர் இப்போ நம்ம தேட்டர் வந்து மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால ரெகுலர் டிராஃபிக் வந்து உங்களுக்கு மார்னிங் செலிப்ரேஷன்லாம் பண்ணும்போது அதில் லைட்டாக கொஞ்சம் டிராஃபிக் ஃபார்ம் ஆகலாம்.
ஓகே, நைன்ன்ற போது அது இன்னும் பீக்கா பீக் டைம்.
ஆ உங்களுக்கு அந்த பீக் ஹவர்ஸ், அந்த பீக் ஹவர்ஸில் கண்டிப்பாக உங்களுக்கு டிராஃபிக் ஜாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இதெல்லாம் கன்சிடர் பண்ணும்போது நைன் ஏஎம் ஃபர்ஸ்ட் தரது வந்து I think அது இன்னும் கொஞ்சம் முன்னாடி கொடுத்துருந்தா எல்லா ஆஸ்பெக்ட்லேயுமே உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ உங்கள் சைட்லேருந்து நீங்கள் வச்சிங்களா? தேட்டர் சைட்ஸ்லேருந்து எங்களுக்கு அட்லீஸ்ட் கொடுங்கன்னு சொல்லியிருந்தா அதுக்கு என்ன பதிலாக இருந்துச்சு?
எஸ், நாங்கள் வருஷம் நிறைய வருஷங்களாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரன் பண்ணுங்கன்னு கேட்டுட்ருக்கோம். ஏன்னா மற்ற கமர்ஷியல் என்டிட்டிஸ் எல்லாருமே லைக் ஹோட்டல்ஸ் எடுத்துக்கிட்டா மற்ற any other commercial entity they can have permission to run twenty four hours. தேட்டர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த rule, nine A M to one thirty two o'clock தான் ரன் பண்ண முடியும். தேட்டர்ஸ்க்கு மட்டும் அந்த ரூல் இருக்குது. ஸோ எங்களுக்குமே அந்த ஒரு லிபர்ட்டி கொடுங்க. ஏன்னா இட் அதனால எந்த அஃபெக்டும் ஆக போகிறது கிடையாது. கவர்மெண்ட்டும் சரி ஆர் பப்ளிக்குமே தேட்டர்ஸ் ரன் பண்ணுறதுனால எதுவுமே எஃபெக்ட் ஆகாது. It's just economy தான் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட்டும் உங்களுக்கு எனி டைம் என்டர்டைன்மெண்ட் ஓப்பனாக இருக்குன்ற ஒரு கான்செப்ட் உருவாகும் தவிர I don't find the point of having a restricted time line ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ட்ரேட் இன் சினிமா.
நல்லா ஞாபகம் இருக்குது, நீங்கள் என்னோட இன்டர்வியூவில் ஒன்று சொன்னீங்க, பீஸ்ட் கேஜிஎஃப் டைமில் twenty four hours theatre run பண்ணீங்க. ஆல்மோஸ்ட் லைக் ஒரு டூ டேஸ்க்கு back to back two shows பண்ணீங்க. அப்புறம் அந்த மாதிரி ஒரு நிலைமை திரும்ப வரவே இல்லையா?
இல்லை, we were able to run shows for Varisu Thunivu, yeah, Ponniyin Selvan one, P S one.
Twenty four hours. Oh okay okay.
So அதெல்லாமே we were able to run shows back to back shows தான். பட் இன்ஃபேக்ட் அப்போல்லாம் எங்களுக்கு கவர்மெண்ட் ஜியோவும் ப்ரொவைட் பண்ணாங்க, எக்ஸ்ட்ரா ஷோஸ் போல் அலோவும் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வச்சு நாங்கள் we are proceeding. In fact நீங்கள் லாஸ்ட் இயர் ஜூனில் ஒரு ஜிஓவே பாஸ் பண்ணியிருந்தாங்க where all commercial entities can run twenty four seven அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையே இன்னும் அதை நாங்கள் ரிலை பண்ணி தான் வேறு ரன்னிங் டுவெண்ட்டி ஃபோர் ஷோஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்
பட் இப்போ நான் ஒரு லேட்டஸ்ட்டாக ஒன்று எங்களுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் வந்துருச்சு, that is not fall under theatres, தேட்டர்ஸ்க்கு வராது, only for other commercial entities அப்படின்னாங்க. So we have given reply saying எங்களுக்கு வந்து E B and other all taxes have been considered as commercial entity. இது மட்டும் எங்களுக்கு ஏன் we are எக்ஸ்க்ளூசிவாக எங்களுக்கு பெர்மிட் பண்ண மாட்டேங்கிறீங்க? We have given representation.
O O
So அந்த இது இன்னும் போயிட்டு இருக்கு. If that talks comes to an end, we'll get a proper solution for this.
இப்போ வாரிசு துணிவு அப்போல்லாம் சொன்னாங்கல்ல, டிக்கெட்ஸ் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா, அதிகபட்சம் மூணாயிரம் வரைக்கும் போச்சுன்னு. ஸோ jailer க்கு அந்த மாதிரி இருக்கா?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாருமே அந்த ஈவன் ட்விட்டர்லேயுமே நிறைய பேர் வாரிசு துணி அப்போ ரெண்டாயிரம் மூவாயிரம் போட்டாங்க. இந்த I don't see any tweets.
ம் ம்
In fact that's very good sign. அப்படி இருக்கணும். நம்ம ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்தா ஏன் அடுத்த வருஷம் பார்த்துட்டு போயிடலாம் அதுக்கு. ஸோ அவ்வளோ that's the very good sign. ஆனால் டிமாண்ட் is been equally. வாரிசு துணிவுக்கு என்ன டிமாண்ட் இருந்துச்சோ அதே டிமாண்ட் jailer க்கும் இருக்குது. ஆக்சுவலி எல்லா ஷோஸும் எங்களுக்கு ஃபுல்.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பேர் டிக்கெட் கே இல்லாமல் போகிறாங்க அப்படின்னு. So all demand is same, but அந்த பிளாக் டிக்கெட் மார்க்கெட்டிங் கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னு.
இப்போ சில டைமில் இப்போ ரோஹிணியை பற்றி தப்பான விஷயங்கள் ஏதாச்சும் வெளியில் வருது, நிறைய ஆன்லைனில் ட்ரெண்ட் பண்ணுறாங்கன்னா டக்குன்னு அவங்க போட்டு தாக்குற ஒரு விஷயம், இவங்ககிட்ட எவ்வளோ சின்ன ஸ்க்ரீன் இருக்குது பாருப்பா, இந்த சின்ன ஸ்க்ரீனை வச்சு இப்படி ஆட்டோ ஒன்று போடுறாங்களான்ற மாதிரி. I think R mini, அது என்ன ஆர் மினி, ஸோ இந்த ஸ்க்ரீன் அதிகமாக சொல்கிறாங்க.
ஆர்மி
So how you maintain the screen, அதுக்கான ஒரு பதில் தெரிஞ்சால் நல்லாயிருக்கும் இந்த இன்டர்வியூ மூலமாக.
அந்த தியேட்டரில் பார்த்த ஸ்க்ரீன் சைஸ் சின்னதான், அதை அக்ரி.
ம் okay
Because அது வந்து ஸ்ட்ரக்சரலி சிவில் ஸ்ட்ரக்சர் படி அது மேலே கீழே இன்க்ரீஸ் பண்ண முடியல. We try to increase, ஏன்னா உங்களுக்கு வந்து ஹைட் வந்து மேலே we could increase.
சரி.
So அந்த ப்ராப்ளம் தான். பட் நீங்கள் அந்த சென்டரில் பேக்கில் இல்லாமல் நீங்கள் சென்டரில் உட்காந்து பார்த்தீங்கன்னா அதோட sound effect and clarity of the screen is top to one of the best கூட நான் சொல்லுவேன். ஏன் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓ, it's like ஒரு ப்ரிவியூ தேட்டர் போலியா அது?
ஆ it's like preview theatre. Our first concept was ஃபுல்லாக ரிக்ளைனர்ஸ் போட்டு உள்ளே ஒரு புஃபே சிஸ்டம் மாதிரி வச்சு அந்த மாதிரி only for corporates and bulk orders தான் வச்சிருந்தோம். சரி ஓகே, that's been delayed. அதனால தான் we start giving as retail. So நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்கன்னா in fact that will be a very good atmosphere. இந்த ஸ்க்ரீன் சைஸ் தவிர மற்ற எல்லாமே it's in a very good cinema experience தான்.
okay, அது இப்போ பெருசு பண்ணணும். இப்போ எப்படி இருக்குது மேலே கீழே அந்த ஸ்பேஸ் இருக்கே.
ம் அதுவும் that's not possible because of மேலே வந்து உங்களுக்கு வந்து பீம்லாம் போயிட்டுருக்கும்.
ah
ஸோ அதான் we can not extend screen.
ஓ,
That's so இல்லைனா will be more than happy to do that.
ஏன்னா இப்போ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ எப்படி இருக்குது உங்களுக்கு படங்களாக பார்க்கும்போது? We can கை விட்டு கவுண்ட் பண்ணிடலாம் எத்தனை படங்கள் நல்லா போயிருக்கு, ஒரு டாடா குட் நைட் போர் தொழில்ன்ற மாதிரி. ஆனால் படம் கவுண்ட் பார்த்தீங்கன்னா almost like one twenty plus. ரொம்ப ஈஸியாக. ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மூணு நாள் சொல்லுவாங்க, வெள்ளி சனி ஞாயிறு. இப்போ வந்து ஒரு நாள் வெள்ளிக்கிழமை தான், சனிக்கிழமை ரிசல்ட். அது எவ்வளோ பெரிய ஹீரோ படமாக இருந்தாலும் சனிக்கிழமை காலியாக இருக்குது. This how pathetic.
இல்லை, இந்த வருஷம் நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ் போயிடுச்சு. சிக்ஸ் மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஹேண்ட்ஃபுல் படம் தான் ஓடி இருக்கு.
ம்
வாரிசு துணிவு, டாடா குட் நைட், போர் தொழில், போன்ற very few Maamannan Maaveeran.
போர் தொழில்.
So very few movies have had a big good run. So அந்த அப்படி பார்த்தி ப்ளஸ் நீங்கள் சொன்ன மாதிரி வாரம் வாரம் நைன் ஃபிலிம்ஸ் டென் ஃபிலிம்ஸ்னு வருது. ஸோ அந்த மாதிரி ஃபிலிம்ஸ் வரும்போது உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் ஸ்பேஸும் கம்மியாகுது. குட் நைட் அந்த மாதிரி ஒரு படம் தான், சின்ன படம், எந்த ஸ்டார் காஸ்ட்டும் கிடையாது, ஓப்பனிங்கே கிடையாது. பட் வேர்ட் ஆஃப் மவுத்தில் உங்களுக்கு வந்து வெரி லாங் ரன் ஆச்சு. நாங்களாம் சின்ன ஸ்க்ரீனில் போட்டோம், ஸ்மாலஸ்ட் ஸ்க்ரீனில் போட்டு we were able to screen to main ஸ்க்ரீனில் போட்டு ஃபுல்லாக போச்சு.
Main screen. Oh great.
அந்த அளவு ஒரு impact created because of the content quality. So நிறைய ஃபிலிம்ஸ் வருது, அதனால அந்த ஃபிலிம்ஸுக்கு வந்து குவாலிட்டி ஆஃப் the content வந்து it's not up to the mark. இப்போ வந்து ஆடியன்ஸ் வந்து very knowledgeable, they are into cinema, எல்லா டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸும் புரிஞ்சுக்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ அஸ்வின்ஸ் படம் வந்துச்சு, அது story wise not great I would say, but technically outstanding, one of the best. அந்த டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்காகவே படம் ரொம்ப நல்லா ஓடுச்சு.
ஓ ஓகே
ஸோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் if you are இப்போ எக்ஸல் பண்ணீங்கன்னா, நீங்கள் ஒரு ஒரு technical aspects and sound engineering அதெல்லாம் பண்ணீங்கன்னா people are that appreciate your work.
okay. So இந்த வருஷம் நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்து ஐயோ not up to the மார்க்ன்ற மாதிரி ஏமாந்து ஏமாத்தின ஒரு படம்
Any exhibitor would say it would be P S two.
P S two.
P S two hit தான், நல்ல ஒரு பிளாக் பஸ்டர். பட் நாங்கள் வந்து பிஎஸ் ஒன்னை பார்த்துட்டு it will be a industry hit அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். But I would say not even fifty percent of what P S one did.
Oh okay
So that is a fact. அதுதான் நான் ரொம்ப எதிர்பார்த்து கொஞ்சம் டிசப்பாயிண்ட் படம்.
சார். அப்படி இதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு பெருசாக எதிர்பார்க்கவே இல்லை, பட் அது ஒரு ஹியூஜ் ரிட்டர்ன் கொடுத்துச்சு எங்களுக்கு.
எல்லாம் சின்ன படம் தான், நான் சொன்ன மாதிரி டாடா போர்த்துலார்லாம் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஐ மீன் நார்மலாக போகணும்னு பார்த்தோம், it was a massive hit. Porthuzhal good நைட்டில் ஃபோர் வீக்ஸ் ப்ராப்பராக போச்சு. டாடாவுமே நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வாரிசு துணியெல்லாம் எதிர்பார்த்த hit. So that is let's leave it apart. இந்த மாதிரி சின்ன படங்கள் எது ஹிட் ஆனாலுமே எங்களுக்கு வந்து சந்தோஷம் தான்.
ஸோ இப்போவே பார்க்குறோம் பயங்கரமான பேனர்ஸ்லாம் ப கல களை கட்டுது. ஸோ இதுக்கு ஏதாச்சும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா, இவ்வளோ பேனர்ஸ் வைக்கணும் வைக்கக்கூடாது அந்த மாதிரி?
இல்லை இல்லை உங்களுக்கு எங்கெல்லாம் ஸ்பேஸ் இருக்கோ நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க தான். எவ்வளோ நிறைய வைக்க வைக்க எங்களுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா ஃபேன்ஸ் அதான் ஆசைப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து we need space to celebrate. So அதை வந்து நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணால் then what's the point? அந்த ஃபேன்ஸ் போட்டு ரோஹின் பேரை ஜஸ்டிஃபை பண்ணணும்னா we need to have a freedom for the fans. அதனால எங்கெல்லாம் இருக்கோ, இப்போ வந்தவங்க கேட்டாங்க வரங்க வைக்கிறது, உங்களுக்கு எங்கெல்லாம் வைக்க முடியுமோ வச்சிருங்க, unless until it's safe safe all all good.
Okay okay okay. So கண்டிப்பாக பீஸ்டில் பண்ண இந்த விஷயங்கள்லாம் நெல்சன் மாற்றிருப்பாருன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஓகே, ஒரு சின்ன சேஞ்சஸ் நடந்திருக்கு.
பீஸ்டில் வந்து ஒரே குறை தான் நான் கண்டுபிடிச்சேன், தளபதி ஃபேன்ஸுக்கான மாஸ் மூமெண்ட்ஸ் இல்லை, ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, ஒரு சாங் மட்டும் இருந்துச்சு. ஸோ அதை வந்து அந்த விஷயத்தை வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வந்து அவர் கண்டிப்பாக ரெக்டிஃபை பண்ணி ஒரு ஃபேன்ஸுக்கான மூமெண்ட்ஸையும் வச்சிருப்பாருன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அதை ரெக்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் அண்ட் அந்த மாஸ் மூமெண்ட்ஸ் மிக்ஸ் ஆகி வரும்போது உங்களுக்கு வந்து படம் elevate to different level.
Fine fine fine. So end of the day like Jailer என்னதான் நிறைய விதமான விஷயங்கள் முன்னாடி பேசிட்டு இருந்தாலும் இப்போ எல்லாமே பாசிட்டிவாக போயிட்டு இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ முன்னாடி நீங்கள் போட்ட மாதிரி டிக்கெட்டுகள்லாம் விற்று தீரட்டும். ஸோ இதே மாதிரி உங்கள் ஃபோன் ஓயாமல் அடிச்சுக்கிட்டே இருக்கட்டும். ஸோ ஹோப்ஃபுல்லி ஒன்ஸ் படம்லாம் ரிலீஸ் ஆகிட்ட பிறகு அதை பற்றின ஒரு டீட்டெயிலான இன்டர்வியூவில் சந்திப்பேன் நினைக்கிறேன். நேரத்துக்கு மிக்க நன்றி. Thank you.
Thank you.
Supreme மொபைல்ஸின் amazing ஆடி. நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி.
Baby Amore eco friendly baby products அனைத்தும் கிடைக்கும் இடம் நுங்கம்பாக்கம் மற்றும் மெரினா மாலில்.